ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கடைக்கு புதுசாக ஒரு கஸ்டமர் ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. வந்தவங்க பார்த்தீங்கன்னா அர்ஜென்ட்டாக எனக்கு ப்ளவுஸ் வந்து ஈவினிங் வந்து 3 மணிக்கே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 12:30க்கு வந்து கொடுத்தாங்க. இந்த ப்ளவுஸ் நான் அப்பயும் கேட்டேன், அளவு ப்ளவுஸ் எல்லாமே சரியாக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அவங்க எல்லாமே கரெக்டாக இருக்குது, இதே மாதிரியே தச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 ப்ளவுஸ் கொடுத்தாங்க. நார்மல் ப்ளவுஸ் ஒன்று, லைனிங் ப்ளவுஸ் கொடுத்தாங்க. லைனிங் ப்ளவுஸுக்கு லைனிங் வந்து நீங்களே போட்டுருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. லைனிங் துணி நான் போய் கிளம்பி போக முடியாது. அவங்க கொடுத்துருக்க டைம் பார்த்தீங்கன்னா 2.5 மணி நேரத்துலேயே 2 ப்ளவுஸ் வேணும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா 2 ப்ளவுஸே கட் பண்ணி தைக்கணும், கொக்கி வைக்கணும், இவ்வளோ வேலைகள் இருக்குது. அதுக்கு இடையில நம்ம கிளம்பி போய் வாங்கிட்டு வர முடியாதுல்ல. அதனால நீங்களே போய் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்களே போய் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. கொடுத்தப்ப தான் சொன்னாங்க, அவங்க போட்டிருக்க ப்ளவுஸை உடம்புல இருந்து இந்த இடத்துல எனக்கு வந்து ரொம்ப லூஸாக இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு தான் நான் சொன்னேன், கண்டிப்பாக நீங்கள் வந்து அளவு எடுத்து தச்சிங்க அப்படின்னா நமக்கு அளவுகள் எல்லாமே கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னப்ப சரி ஓகே, அப்போ அளவு எடுத்துக்கங்க, நீங்கள் இந்த ப்ளவுஸ் நல்லா தச்சிங்க அப்படின்னா அடுத்தடுத்து நிறையா ப்ளவுஸ் வந்து நான் உங்கள்கிட்டே தைக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 25 ப்ளவுஸ் வந்து நான் ஒரு கடையில் தச்சேன். அப்பப்போ தச்சிருப்பாங்க போல இருக்கு. 25 ப்ளவுஸுமே எதுவுமே செட் ஆகலை, ஒன்றுமே நல்லா இல்லை. ஷோல்டர்லாம் கீழே இறங்கி இறங்கி வந்துச்சு. அந்த இடுப்பு சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கிராஸ் பட்டி கனமாக கொடுக்காதனாலயே அது ஃபுல்லாகவே லூஸாக இருக்குது. எனக்கு ஒன்றுமே நல்லா இல்லை. இந்த ப்ளவுஸ் வந்து நீங்கள் நல்லா தச்சிட்டிங்க அப்படின்னா இனிமேல் ரெகுலராக நான் உங்கள்கிட்டே தைக்க கொடுக்குறேன் அப்படின்னு அந்த கஸ்டமர் சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவு ப்ளவுஸ் வந்து இந்த ப்ளவுஸை கொடுத்துட்டு இதே அளவில் அப்படியே எனக்கு தச்சிருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த அளவை இப்போ வந்து செஸ்டோட ரவுண்டு மார்பு சுற்றளவு இந்த ப்ளவுஸுக்கு எவ்வளவுன்னு நம்ம வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸை பாருங்கள், நம்ம வந்து கரெக்டாக இப்படி ரொம்ப இழுத்துறக்கூடாது. கரெக்டாக இது போல் நம்ம வச்சுட்டு இந்த அக்குள் பகுதியிலேருந்து இந்த அக்குள் பகுதி வரைக்கும் எவ்வளவுன்னு கரெக்டாக பார்க்கணும். ஒரு அளவு எடுத்தால் போதும், பேக் சைடு எடுத்தால் போதும், ஃப்ரண்ட்லேயுமே நம்மளுக்கு அதே அளவு தான் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இதுலேருந்து இது வரைக்கும் எடுத்தோம் அப்படின்னா பாருங்கள், ஒன் சைடு 22 அப்படின்னா ஃப்ரண்ட்லேயும் 22 வரும். அப்போ 22 22 நம்மளுக்கு 44 இன்ச்சு வருது. அப்போ இந்த 44 இன்ச்சில் ஒரு ப்ளவுஸை நான் வந்து கட் பண்ணி தச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த டைமில் தான் அவங்க வந்து லைனிங் துணி எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ உடம்புல அவங்களுக்கு நேரடியாக அளவு எடுத்தப்ப இந்த அளவு ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா 44 சைஸ்ன்னு இருந்துச்சு. உடம்புல நேரடியாக அளவு எடுத்தப்ப அதில் உள்ள அளவை வந்து இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்க.
அதில் உள்ள அளவு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 41.5 இன்ச்சு தான் வருது பாருங்கள். ஜஸ்ட் ரவுண்டு 41.5 தான் வருது. இப்போ அளவு ப்ளவுஸாக அவங்க சொன்ன மாதிரி ஃபுல்லாகவே லூஸாக இருக்குது. அதனால இந்த அளவை அப்படியே விட்டுட்டு இப்போ பாருங்கள், ப்ளவுஸோட லென்த்து 14.5 இன்ச்சு, நெக்கோட அகலம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு 2.5 இன்ச்சு வருது. அப்போ நம்ம கட்டிங் அளவு 2.25 தான் வைக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஷோல்டரோட அளவு பார்த்தீங்கன்னா 3.5 இன்ச்சு, தையல் கூட சேர்த்தே 3.5 இன்ச்சு. பேக் நெக்கோட லென்த்து 9 இன்ச்சு, செஸ்ட்டு ரவுண்டு பார்த்தீங்கன்னா 41.5 இன்ச்சு, கிப்போட ரவுண்டு 35.5 இன்ச்சு இதில் இருக்குது. இந்த அளவு ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா 36 இன்ச்சு இருந்துச்சு. ஃப்ரண்ட் நெக்கோட லென்த்து பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சு. அப்போ நம்ம கட்டிங் அளவு பார்த்தீங்கன்னா நம்ம 5.75 அல்லது 5.5 வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த 6 இன்ச்சு நம்மளுக்கு கரெக்டாக கிடச்சிரும். ஃப்ரண்ட்டு கிராஸோட லென்த்து பார்த்தீங்கன்னா இந்த அளவு எவ்வளோ வருதோ இதுலேருந்து 1 இன்ச்சை லெஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த அளவை நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஆம்கோல் அளவு பார்த்தீங்கன்னா 19.5 இன்ச்சு தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா 20.5 இன்ச்சு இருந்துச்சு. ஸ்லீவோட லென்த்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எடுத்த அளவு இந்த எல்போ ஸ்லீவுக்கு கொஞ்சம் அவங்க 10.5 இன்ச்சு வச்சா சரியாக இருக்கும். அவங்க கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கறனால 10 இன்ச்சு வச்சுக்கிட்டோம். ஆனால் இந்த ப்ளவுஸோட ஸ்லீவோட லென்த்து பார்த்தீங்கன்னா 9 இன்ச்சு தான் இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்லீவோட ரவுண்டு 13.5 இன்ச்சு. இது வந்து அவங்க உடம்புல நேரடியாக எடுத்த அளவு. இப்போ இந்த அளவை வச்சு தான் இந்த ப்ளவுஸ் வந்து தைக்க போகிறோம். அதனால எப்போதுமே கஸ்டமர் வந்து புது கஸ்டமர் ப்ளவுஸ் கொடுக்கும்போது இந்த அளவு ப்ளவுஸில் எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து உடம்புல நேரடியாக அளவு எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா சில பேருக்கு வந்து சொல்லவே தெரியாது, ஏதோ உடம்புல ஒரு ப்ளவுஸ் போட்டால் போதும் தான் நினப்பாங்க. அதுக்கப்புறம் தான் இல்லை இங்கே நான் லூஸாக இருக்குது, அங்கே லூஸாக இருக்குது அப்படின்னு அதுக்கப்புறம் தான் சொல்லுவாங்க. அதனால தான் நம்ம வந்து உடம்புலே நேரடியாக அளவு எடுத்து தைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அளவெடுத்து தைச்சிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் நெக்கு பாருங்கள் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். ஃப்ரண்ட் நெக்கு பாருங்கள், இந்த 44 சைஸுக்கு கொஞ்சம் கூட ஒரு ரவுண்டே இல்லை. இந்த இடம் பாருங்கள் எப்படி அகலமாக இருக்குது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக வரணும் இந்த இடம். இது பார்த்தீங்கன்னா இந்த கழுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒடுக்கமாக ஒரு ரவுண்டு ஷேப்பே இல்லை பாருங்கள். இந்த இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ அகலம் வரவே கூடாது. இது வந்து ஸ்ட்ரெயிட்டாக இப்படி வந்தால் தான் நம்மளுக்கு வந்து கரெக்டான அளவு இந்த மாதிரி இருக்குது. இப்போ வந்து நான் தச்சதுக்கு அப்புறம் இந்த ப்ளவுஸை நான் கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து அளவுகள் வந்து தச்ச ப்ளவுஸுக்கு இந்த அளவு ப்ளவுஸையுமே உங்கள்கிட்ட வந்து அடுத்து வீடியோவில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அப்லோடு பண்ணுறேன். ஓகே, thank you friends. எப்போதுமே புது கஸ்டமர் வந்து உங்கள்கிட்ட ப்ளவுஸ் கொடுத்தாங்க அப்படின்னா எல்லா அளவுகளுமே அதில் சரியாக இருந்தால் மட்டும்தான் தைக்கணும். ஏன்னா சில பேருக்கு வந்து அந்த அளவுகளுமே அவங்களுக்கு சொல்ல தெரியாது. ஆனால் கண்டிப்பாக நீங்கள் தான் அவங்களுக்கு வந்து சொல்லி புரிய வைக்கணும். ஓகே, thank you friends. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய சின்ன சின்ன கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ அர்ஜென்ட்டாக தைக்கிறனால இதோட கட்டிங் வீடியோ, ஸ்டிச்சிங் வீடியோ வந்து அப்லோட் பண்ண முடியலை. கண்டிப்பாக அடுத்தடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு வந்து ப்ளவுஸோட கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் வீடியோ எல்லாமே உங்களுக்கு அப்லோடு பண்ணுறேன்.